தொடுதொடு எனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம் விடுவிடு எனவே வாலிப மனது ஏறும் விண்வெளியேறும் தொடுதொடு எனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம் விடுவிடு எனவே வாலிப மனது விண்வெளி விண் ஏறும் மன்னவா ஒரு கோவில் போல இந்த மாளிகை எதற்காக மன்னவா ஒரு கோவில் போல் இந்த மாளிகை அதற்காக தேவியே என் ஜீவனே இந்த ஆலையும் உனக்காக ஆனில் ஒரு புயல் மலை வந்தால் அழகே என்னை எங்களம் காப்பாய் கண்ணே உன்னை என் கண்ணில் வைத்து இமைகள் என்னும் கதவுகள் அடைப்பேன் சாத்தியமாகுமா நான் சத்தியம் செய்யவா தொடு தொடு எனவே வானவில் என்னை தூரத்தில் அழிக்கின்ற நேரம் விடுவிடு எனவே வாலிபமானது விண்வெளி விண்வழி ஏறும் இந்த பூமியே தீந்து போய்விடில் என்னை எங்கு சேர்ப்பாய் இந்த பூமியே தீந்து போய்விடில் என்னை எங்கு சேர்ப்பாய் ங்களை தூசி தட்டி நான் நல்ல வீடு செய்வேன் நட்சத்திரங்களை தூசி தட்டி நான் நல்ல வீடு செய்வேன் நட்சத்திரங்களின் சூட்டில் நான் முருகி போய்விடில் என் செய்வாய் உருகிய துளிகளை ஒன்றாகி என் தந்தே உயிர் தருவேன் ஏ ராஜா இது மெய் தானா ஏ பெண்ணே நீ செல்லும் பாதையில் முள்ளிருந்தால் நான் பாய் இருப்பேன் என்னை நான் நம்புகிறேன் என்னை தொட எனவே வானவில் என்னை தூரத்தில் அழிக்கின்ற நேரம் விடுவிடு எனவே வாலிபம் மனது விண்வெளி வின் வெளியேறும் நீச்சல் குளம் இருக்கு நீரும் இல்லை இதில் எங்கு நீச்சல் அடிக்க நீச்சல் குளம் இருக்கு நீரும் இல்லை இதில் எங்கு நீச்சல் அடிக்க அத்தர் கொண்டு அதை நிரப்ப வேண்டும் இந்த அல்லிராணி குளிக்க அத்தர் கொண்டு அதை நிரப்ப வேண்டும் இந்த அள்ளிராணி குளிக்க இந்த நியதியில் அன்பு செய்தால் என்னவாகுமோ என் பாடு காற்று வந்து உன் குளசித்தால் கைது செய்வதனை ஏற்பாடு பெண் நெஞ்சே அன்பால் வென்றாய் ஹே ராணி அதை இந்திரலோகத்தில் நான் கொண்டு தருவேன் ஒரு பூவீதம் இந்த அன்பு அது போதும் முடுதொடு எனவே வானவில் என்னை தூரத்தில் அழகின்ற நேரம் விடுவிடு எனவே வாலிப மனது விண்வெளி ஏறும் மன்னவா ஒரு கோவில் போல் இந்த மாளிகை எதற்காக தேவியே என் ஜீவனே இந்த ஆலயம் உனக்காக வானில் ஒரு புயல் மணி வந்தால் என எங்கனம் காப்பாய் கண்ணே என் கண்ணில் வைத்து இமைகள் எனும் கதவுகள் அடிக்கே சாத்தியமாகுமா நான் சத்தியம் செய்யவா